புதிய அரசியலமைப்பு போகிற பொழுது நிச்சயமாக அது ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக இருக்கக்கூடாது. அதாவது எங்களை பொறுத்தமட்டில் சமஷ்டி என்பதை நாங்கள் தீர்வாக கேட்கிறோம். அதாவது அதிகார பகிர்வை தரக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக இருக்கணும்.
அவர்கள் அதை கொண்டு வருகிற போது என்ன நிலைப்பாட்டில் அதை கொண்டு வந்தார்கள், உங்களை எப்படி ஏன் நியமித்தார்கள்?
எனக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்பாக சில நிலைப்பாடுகள் இருக்கின்றன. அந்த நிலைப்பாடுகளை நான் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ்வாறு நான் அந்த நிலைப்பாடுகள் இருப்பது சில வேளை உங்களுக்கு சங்கடமாக இருக்கலாம். ஆனபடியால் நீங்கள் அதை யோசித்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன்.
பதிமூன்றை தருவதற்கு நான் தயார், என்னை ஜனாதிபதி ஆக்குங்கள் என்ற விடயத்தை அங்கே வைத்து சொல்கிறார்.
அவர்கள் சமஷ்டி என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்ல போனார்கள் என்றால் நிச்சயமாக தென்னிலங்கையிலே அவர்கள் படுதோல்வி அடைய வேண்டி வரும். அது அவர்களை பொறுத்தவரை ஒரு அரசியல் தற்கொலையாகும்.
அந்த பதிமூன்றாம் திருத்தத்திலே முக்கியமாக என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது?
அந்த போலீஸ் அதிகாரம் கொடுத்தாலும் மத்திய அரசுன்ற இறுதி கட்டுப்பாடு அங்கே இருக்க போகுது. அது மாத்திரமில்லை, தேசிய பாதுகாப்பு என்று வரைக்கும் முப்படையினருக்குள்ள வருது, அது மாகாண சபைக்குள்ள வராது.
பாரிய சிக்கலாக சில காலத்துக்கு முன்பாக பேசப்படக்கூடியதாக இருந்தது. மாணவர்கள் அங்கே போவதா இங்கே போவதா அல்லது எந்த மொழி மூலத்தை தேர்ந்தெடுப்பது என்பது தொடர்பிலே.
நாங்கள் தனியாக தமிழில் தான் படிக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் அதில் அந்த தமிழில் படித்து போட்டு அவர்களால் ஏனையவர்கள் ஆங்கில மொழியில் வந்து படித்தவர்களோட போட்டி போட முடியாது. அதாவது இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்திலே எல்லாம் ஆங்கில மொழியில் தான் எல்லா வழக்குகளும் நடக்கும்.
Chakkara Viyukam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க East Ham Lakshmi jewellers.
இது Chakkaravyukam வார்த்தை எனும் வாழ்கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம், சமகாலத்தினுடைய அரசியல் அதிர்வுகளை ஆய்கிற களம். கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய சட்டப்பீடத்தினுடைய பேராசிரியர் திரு சர்வேஸ்வரன் அவர்கள் பல விஷயங்கள் நாங்கள் பேசுகிறோம். இப்போது இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி ஒரு மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் கிடையாது. ஆனால் இதற்கு முன்பு இருந்திருக்கக்கூடிய கோட்டாபய ராஜபக்ஷ மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர். அறுபத்தொன்பது லட்சம் என்பது சாதாரண எண்ணிக்கை கிடையாது. வடக்கில் இருக்கக்கூடியவர்கள் சரி, எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் யாரும் எனக்கு வாக்களிக்க தேவையில்லை என்ற ஒரு பொதுநிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அந்த தேர்தலில் வெற்றி பெறுகிறார். ஆனால் அவரால் அந்த பதவியில் நீடிக்க முடியவில்லை என்பது அவர் பொறுத்தவரையில் துரதிருஷ்டவசமான விஷயமாக அவர் பார்க்கலாம். அந்த மக்களாலேயே விரட்டி அடிக்கப்பட்டார்.
எங்களை பொறுத்தவரை அதிர்ஷ்டமான விஷயமாக பார்க்கலாம்.
சரி, அப்படி இருந்தாலும் உங்களுக்கும் அது அதிர்ஷ்டமான விஷயம் போல தான் இருக்கிறது என்று சொன்னால், அவருடைய காலத்திலே இந்த அரசமைப்பை உருவாக்குகிற அந்த குழுவிலே ஒரே ஒரு தமிழர் தான் இடம்பெற்றார். அந்த தமிழர் முன்பாகத்தான் இருக்கிறார். அந்த நடவடிக்கைகள், அதனுடைய நிலைப்பாடுகள் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அரசுகள் வந்தாலும் கூட அரசியல் ரீதியாக இல்லாவிட்டாலும் தமிழ் மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடுகளை பேசக்கூடிய, சட்டம் சார்ந்திருக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய, மொழிமாற்றம் செய்யக்கூடிய இப்படியான கணிசமான பணிகளில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். அவர்கள் அதை கொண்டு வருகிற போது என்ன நிலைப்பாட்டை அதை கொண்டு வந்தார்கள், உங்களை எப்படி ஏன் நியமித்தார்கள்?
உண்மையில் வந்து இந்த பலர் சொன்னார்கள், தமிழ் மக்கள் பிரதிநிதியாக என்னை நியமித்ததன்று நான் உடனடியாக ஊடகங்களுக்கு அறிக்கை விட்டேன், நான் தமிழ் மக்கள் பிரதிநிதியாக அந்த குழுவில் இல்லை என்று. ஏனென்று சொன்னால், இப்போ நான் தமிழ் மக்கள் பிரதிநிதி என்று சொன்னால் தமிழ் மக்கள் என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கணும். ஆனால் இதில் தமிழ் மக்கள் என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பவில்லை. நான் ஒரு தமிழராக தான் அதில் இருந்தேன் அந்த குழுவில். அப்போ அந்த குழுவில் வந்து உண்மையில் இப்பொழுது இருக்கக்கூடிய வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து கேட்டார், இந்த குழு ஒன்றில் உங்களோட பேரை பலர் முன்வைத்திருக்கிறார்கள், ஆனபடியால் உங்களோட பெயரை நாங்கள் உள்ளடக்கப் போகணும் என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது நான் அவருக்கு சொன்னேன், எனக்கு அதில் ஆட்சேபனை இல்லை, ஆனால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால் எனக்கு தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்பாக சில நிலைப்பாடுகள் இருக்கின்றன. அந்த நிலைப்பாடுகளை நான் எந்த காரணத்துக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அவ்வாறு நான் அந்த நிலைப்பாடுகள் இருப்பது சில வேளை உங்களுக்கு சங்கடமாக இருக்கலாம். ஆனபடியால் நீங்கள் அதை யோசித்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை எங்களுக்கு அப்படியான ஒரு ஆள் தான் தேவையாண்டு என்று சொல்லி அந்த ஒன்பது பேரில் சொல்லப்போனால் எட்டு பேர் கோத்தபாய ராஜபக்ச அவர்களுக்கு சாதகமான அவர்கள், நான் ஒருவர் தான் தமிழர். அப்போ அங்கே வந்து இந்த இதில் வந்து பல அமர்வுகள் நடைபெற்றன, பல விடயங்கள். அப்போ நான் எடுத்த நிலைப்பாடு, முக்கியமான நிலைப்பாடு என்னென்னு சொன்னால், நான் சொன்னேன், அதாவது இப்போ அந்த அரசியலமைப்பு, புதிய அரசியலமைப்பு வருவதாக இருந்தால் தமிழ் மக்களுடைய அந்த அதிகார பகிர்வு, இன்றைக்கு வந்து பதிமூன்றாவது திருத்தத்துக்கு கீழே இருப்பது வந்து அதிகார பரவலாக்கம். ஆனால் சமஷ்டி என்று வருகிற பொழுது அது அதிகார பகிர்வு, ரெண்டுக்கும் இடையில அடிப்படையில் வித்தியாசம் இருக்குது. ஆனால் அதிகார பகிர்வு வந்து ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு கூட பெற முடியாது. அப்போ இந்த முதலாவதாக அரசியலமைப்பிலேயே இருக்கிற அந்த ஆரம்பத்திலேயே அந்த சொல்லுவார்கள், இந்த அரசியலமைப்பு எப்படியான அரசியலமைப்பு. இப்பொழுது உள்ள அரசியலமைப்பில் மிக ஆரம்பத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு இது ஒற்றையாட்சி அரசியலமைப்பு. அப்போ நான் அப்போ அந்த விடயம் வந்தபோது நான் சொன்னேன், நான் அதுக்கு உடன்பட மாட்டேன். அதாவது தமிழ் மக்களை பொறுத்த மட்டும் இப்போ முதலாவது என்னை பொறுத்த மட்டும் என்ற நிலைப்பாடு என்னவென்று சொன்னால், இப்பொழுது இருக்கிற அந்த அரசியலமைப்பில் இருக்கிற அதிகாரங்கள் வழங்கப்பட வேணும். புதிய அரசியலமைப்பு போகிற பொழுது நிச்சயமாக அது ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக இருக்கக்கூடாது. அதாவது எங்களை பொறுத்த மட்டும் சமஷ்டி என்பதை நாங்கள் தீர்வாக கேட்கிறோம். அதாவது அதிகார பகிர்வை தரக்கூடிய ஒரு அரசியலமைப்பாக இருக்கணும் என்று நான் கடும் ஆட்சேபனை தெரிவித்தேன். அப்படியான ஒரு நிலையில் நான் இன்னொரு நிலைப்பாடு எடுத்தேன். அதாவது நான் உடன்படாத விடயங்கள் அடிக்குறிப்பில் உள்ளடக்கப்பட வேணும். அவர் உள்ளடக்கப்படாத போது நான் எதுவும் நான் கையொப்பமிட மாட்டேன் என்று. ஏனென்று சொன்னால் நான் நாளைக்கு நான் அதில் இருந்து நான் உடன்பட்ட நான் என்ற செய்தி வெளி சொல்லப்படக்கூடாது. அப்பொழுது நான் முக்கியமாக அந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பை இருக்கக்கூடாது என்று சொன்னது மாத்திரமில்லை, நான் சமஷ்டி முறையில் வர வேண்டும் தீர்வு, அதுக்கு பல விடயங்களையும் நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கு இலங்கையை விட சிறிய நாடுகளில் கூட சமஷ்டி முறையில் வந்து சமஷ்டி முறைமே இருக்குது. மற்றது சமஷ்டி முறையும் ஒரு ஆட்சி முறை என்ற ஒரு வடிவம். மற்றது இந்த சமஷ்டி முறையை உண்மையில சொன்னது முதல் முதல்ல எஸ்டபிள்யூஆர்டி பண்டாரநாயக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இலங்கைக்கு பொருத்தமானது சமஷ்டி முறை என்று சொல்லியிருந்தார். அதுக்கு பின்பு உயர்நீதிமன்றம் கூட ஒரு மாவை சேனாதிராஜா வழக்கில் வந்து உயர்நீதிமன்றம் கூட குறிப்பிட்டது சமஷ்டி என்பது பிரிவினை அல்ல என்று. அப்படி இந்த சமஷ்டி என்பது ஒரு ஒரு ஆட்சி முறையில் ஒரு முறைமை. அப்போ என்னுடைய நிலைப்பாடாக இருந்தது ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக இருக்கக்கூடாது, அவர் இருந்தால் நான் அதை ஆதரிக்க மாட்டேன் என்று பின்பு நான் என்னுடைய அந்த அடிக்குறிப்பிலையும் அதை போட்டார். ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல் பின்னர் மேலே அவர் நான் நினைக்கிற ஒரு ரெண்டரை வருடத்தில் அப்பொழுது இந்த நாட்டில் ஏற்பட்ட நிலைமைகள் காரணமாக இவர் விட்டுட்டு ஓட வேண்டிய நிலைமை இருந்தது. அதன் பின்னர் அந்த அரசியலமைப்பு அந்த வரைவுகள் இவர்கள் தயாரிக்கிற முயற்சியில் இருந்தாலும் அது இறுதி வடிவம் எதுவும் பெறவில்லை. அது மூல கிடப்பில் போடப்பட்டதாக அல்லது அது வெளிவராததாக அல்லது பூர்த்தி செய்யப்படாத ஒன்றாகத்தான் மாறிவிட்டது.
இப்போது வடக்கிற்கு சஜித் வந்திருக்கிறார். கடந்த வார இறுதிகளில் வந்து நீண்ட ஒரு முகாமிடல், பல்வேறுபட்ட இடங்கள், தேர்தல் தொகுதிகள் ரீதியாக, தே குறிப்பாக மாவட்டங்கள் ரீதியாக என் இடங்களுக்கு போகக்கூடியவர் இங்கே மட்டும் தேர்தல் தொகுதிகள் ரீதியாக தன்னுடைய விஜயத்தை மேற்கொள்கிறார். அவருடைய விஷயத்தை கிளிநொச்சியில் சொல்கிறார். பதிமூன்றை தருவதற்கு நான் தயார், என்னை ஜனாதிபதி ஆக்குங்கள் என்ற விடயத்தை அங்கே வைத்து சொல்கிறார். பதிமூன்று போதுமா?
இல்லை, முதல்ல வேறு இந்த இங்கே சொன்னதை தென்னிலங்கையிலையும் சொல்ல வேணும். பதிமூன்றை தருவதாக சொன்னால் அதை முழுமையாக தருவதென்று சொன்னால் அதை முதல்ல கிளிநொச்சியில் மாத்திரம் சொல்லி இல்லை. இப்போ உண்மையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் வந்து நாங்கள் சமஷ்டி அல்லது இறுதி தீர்வை நோக்கி போவதாக இருந்தாலும் என்னுடைய கருத்தில் வந்து இப்பொழுது அரசியலமைப்பில் இருக்கிறத முழுமையாக நாங்கள் எடுக்குவோம். ஆனால் அது இப்போ நாங்கள் நினைக்கிறோம் கடந்த இப்போ எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு பிறகு வந்தது இந்த மாகாண சபை முறைமை. ஆனால் இதுவரை அது முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படவும் இல்லை. அதை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென்ற அந்த பொலிட்டிக்கல் will என்று சொல்வார்கள், அந்த இது எந்த அரசாங்கத்துக்கும் இருக்கவும் இல்லை. ஆனபடியால் தான் அவர்கள் இந்த மாகாண சபை முறைமையை ஒரு தோல்வி கண்ட முறைமையாக காட்ட பார்க்குறார்கள். அப்போ எங்களை பொறுத்த மட்டும் இன்றைக்கு நாங்கள் சமஷ்டி அல்லது சுயநிர்ணய உரிமை என்று கேட்டாலும் அது உடனடியாக வரப்போகிறதில்லை. ஏன்னா உடனடியாக வர வருவதற்கான எந்த சாத்தியமான எந்த முன்னெடுப்புகளையும் நாங்கள் இன்னும் இல்லை. அது வந்து உண்மையில் நீங்கள் நாங்கள் என்ன ஒரு தீர்வுக்கு போகிறதா இருந்தாலும் அது இலங்கை பாராளுமன்றத்தையும் இலங்கை அரசியலமைப்பையும் தாண்டி வரப்போகிறதில்லை. உதாரணமாக சமஷ்டி என்று வைத்தாலும் அது பாராளுமன்றத்துக்கு போய் எங்களுடைய அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட்டு இங்கே கொண்டு வரப்பட வேண்டிய உண்டு. அப்போ கட்டாயமாக அது பாராளுமன்றத்தால் அரசியலமைப்பில் உள்வாங்கப்படாமல் அது சமஷ்டியாக இருக்கலாம், என்ன எதுவாக இருக்கலாம். ஆனால் அவ்வாறு இல்லாமல் நாங்கள் அதை செய்ய முடியாது. அவர் செய்வதாக இருந்தால் தென்னிலங்கை மக்கள் மத்தியில் அதை பற்றி அதை நாங்கள் கொண்டு போகணும். ஆனால் அதை பொறுத்த மட்டும் என்னுடைய கருத்தில் வந்து இன்றைக்கு தமிழ் கட்சிகள் எல்லா கட்சிகளும் நான் சொல்லுவேன், அவர்கள் வடக்கு கிழக்கில் அரசியல் செய்கின்றார்கள். முக்கியமாக அடுத்த தேர்தலில் தாங்கள் வெற்றி பெறுவதை இலக்காக வச்சு செய்கின்றார்கள் ஒழிய, இந்த நான் குறிப்பிடுவது போல இந்த அதிகார பரவலாக்கம் அதிகார பரவ நோக்கி செல்வதாக இரு வேண்டும் என்று சொன்னால் நான் முக்கியமாக தென்னிலங்கை மக்கள் மத்தியில் எங்களுடைய நிலைப்பாடுகளை நியாயப்படுத்த வேணும். அதை இல்லாத வரைக்கும் எனக்கு தெ நான் எனக்கு தெரிந்த வரைக்கும் எவ்வாறு நாங்கள் ஒரு சமஸ்தியாக எதுவாக இருந்தாலும் அதை கொண்டு வர போகிறோம். அதாவது நான் சில பல சொல்வது, கனடிய அரசியலமைப்பில் சமஸ்தியை உள்வாங்கி நாங்கள் இங்கே அதை நடைமுறைப்படுத்த முடியாது. நடைமுறைப்படுத்துவதாக இருந்தால் இலங்கை அரசியலமைப்பில் அது என்ன முறைமை என்றாலும் உள்வாங்கப்பட வேணும். அது அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட வேணும்னா அது பாராளுமன்றத்தால் அது நிறைவேற்றப்பட வேணும். அப்போ பா அப்போ அது வே ரெண்டும் நடக்க வேணும்னு சொன்னால் தென்னிலங்கை மத்திய மக்கள் மத்தியில் நாங்கள் போகணும். அவருடைய ஆதரவை, அதாவது இன்றைய நிலையில் வந்து அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு இன்றைக்கு பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தினாலே நாடு பிரிந்து விடும் என்கிற ஒரு அச்சத்தில் இருக்கின்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு தெளிவுபடுத்தணும், இதில் நாங்கள் கோருவது வந்து நியாயமானது, இது இதனால் நாடு பிரிய மாட்டுது, நாங்கள் பிரிக்கப்படாத நாட்டினால் தான் இதை நாங்கள் கேட்கிறோம், இதன் மூலம் ஒரு தீர்வு பெற வேணும். எங்களுக்கு நாங்கள் அந்நியர் ஆட்சிக்கு முதல் எங்களுக்கு அந்த ஆட்சி ஆட்சி அதிகாரம் இருந்தது, அந்த அந்த உரிமை இப்பவும் எங்களுக்கு இருக்குது. இவரை நியாயப்படுத்தும். இதை எதையும் செய்யாமல் நாங்கள் வடக்கு கிழக்கில் மாத்திரம் இருந்து கொண்டு அரசியல் செய்து கொண்டு அடுத்த தேர்தல்களை இலக்காக வைத்துக்கொண்டு செயற்படுகிற பொழுது எனக்கு தெரிந்தவரை இந்த தீர்வை நோக்கி நாங்கள் செல்வது என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. அதை நோக்கி நாங்கள் செல்லவில்லை. சொல்ல அதுதான் நடக்கிறது. இப்போ இப்போ இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் யுத்தம் முடிவடைந்த பின்னரும் கூட இன்றைக்கு பதினைந்து வருஷத்தில் சாணேறி முளஞ்சரிக்கிறோமோங்கிற கேள்வி வருது. அப்போ இங்கே வந்து இப்போ இப்போ இந்தியாவுடைய நிலைப்பாடு கூட எனக்கு தெரிந்தவரை இந்தியா கூட பதிமூன்றாவது திருத்தம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறதே தவிர அதுக்கு அப்பால் இதுவரை எதுவும் சொன்னதாக தெரியவில்லை.
அந்த பதிமூன்றாம் திருத்தத்திலே முக்கியமாக என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது?
அதில் ஒரு விடயம் இருக்கிறது, வடக்கு கிழக்கு அந்த மாகாணங்களை இணைக்கிற விடயம். மாகாணங்களை இணைப்பது என்று சொன்னால் அது அந்த அதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் வடக்கு கிழக்குன்னு சொல்லியில் அடுத்துள்ள மாகாணங்களை இணைக்கலாம், பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து. அப்போ பாராளுமன்றம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இணைக்கலாம் என்றைக்கு அங்கே பாராளுமன்றம் கொண்டு வர்ற சட்டம் சாதாரண பெரும்பான்மையில் நிறைவேற்றப்படலாம். சாதாரண பெரும்பான்மையை நிறைவேற்றி வடக்கு கிழக்கு இணைக்கலாம். ஆனால் முதல் இணைந்திருந்தது. ஆனால் இணைந்திருந்த பொழுது அங்கே சில நிபந்தனைகள் இருந்தது. அதில் ஒன்று வந்து கிழக்கில் தேர்தல் நடத்தி க கருத்து கணிப்புக்கு போகணுமில்ல. அவைகள் எதுவும் இல்லாமல் ஒவ்வொரு முறையும் இந்த வர்த்தமானி இது அறிவித்தல் மூலம் இதை இணைப்பை நீடித்து கொண்டிருந்த காரணத்தால் உயர் நீதிமன்றத்தில் மக்கள் விடுதலை முன்னணியினால் கொண்டு வரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு இந்த இணைப்பு தொடர்ந்து இருக்க முடியாது. இப்பொழுதும் இணைக்க விரும்பினால் இணைக்கலாம். இணைப்பதாக இருந்தால் வடக்கையும் கிழக்கையும் இணைக்கலாம். அதுக்குரிய ஏற்பாடு பதிமூன்றாவது திருத்தத்தில் இருக்குது. இணைப்பதற்கு என்ன தேவை என்று சொன்னால் பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றும். அந்த சட்டம் சாதாரண பெரும்பான்மையில் நிறைவேற்றப்படலாம்.
நிறைவேற்றப்பட்டு இணைக்கலாம். அப்போ இந்த வடக்கு கிழக்கு இணைக்கிறதுக்கான ஏற்பாடு இப்பவும் இருக்குது. ஆனால் ஒன்று, இது நடைமுறை சாத்தியமான்றதான் பெரிய கேள்வி. அதாவது அவர்கள் சட்டத்தை இவர்கள் நிறைவேற்றி வடக்கையும் கிழக்கையும் இணைப்பார்களா? மற்றது கிழக்கில் இருக்கிறவர்கள் இதற்கு எந்த அளவு தூரம்? என்னென்னு சொன்னால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த மட்டும் இன்றைக்கு மூன்று சமூகம் மூன்றில் ஒரு சதவீதத்தில் இன்றைக்கு இருக்குது, மூன்றில் ஒரு பங்காக இருக்குது. சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள். அப்போ அப்படி பார்க்குற பொழுது எந்தளவு தூரம் இது இன்றைக்கு நடைமுறைக்கு சாத்தியம்ங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி வருகிறது. இன்றைக்கு நாங்கள் முக்கியமாக நாங்கள் பொதுவாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வடமாகாண அல்ல தமிழ் அரசியல்வாதிகள் முக்கியமாக நாங்கள் கிழக்கில் தான் எங்களுடைய கவனம் கூட இருக்க வேணும். கிழக்கில் வட மாகாணத்தில் இல்லாத பல பிரச்சனைகள் கிழக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்குது. குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு இருக்குது. அப்போ இங்கே வந்து அப்போ நீங்கள் கேட்டது போல் ஒன்று வடக்கு கிழக்கு இணைப்பு இப்பொழுதும் சாத்தியம். ஆனால் அது செய்வார்களா என்பது பெரிய கேள்வி. காணி அதிகாரம் இருக்கிறது. ஆனால் காணி அதிகாரம் என்று வரைக்கும் அது உண்மையிலே மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இருக்குது. அப்போ நான் பொதுவாக நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்வது, மாகாண சபை ஒரு மலசல கூடம் கட்ட வேணுமென்றாலும் காணி வேணும். ஆனால் காணி அதிகாரம் அன்றைக்கு அது மத்திய அரசுக்குள்ள தான் அரச காணிகள் வருது. அரசாங்க மத்திய அரசால் கொடுக்கப்பட்ட காணிகளை பயன்படுத்துவதற்கான உரிமை மாத்திரம்தான் மாகாண சபைக்கு இருக்குது. மாகாண சபைக்கு சொந்தமாக அரச காணிகள் வர மாட்டுது. அதோட விட உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பும் இருக்குது. அப்போ காணி அதிகாரம் கூட போதிய அளவில் இல்லை, மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரம். அது மாத்திரமில்லை மத்திய அரசு தான் தங்கி இருக்கும். அது பொலிஸ் அதிகாரமும் இருக்குது. ஆனால் பொலிஸ் அதிகாரம் இதுவரை ஒரு பொழுதும் கொடுப்படவில்லை. நான் உண்மையில் அண்மையில் ஒரு ஆய்வு கட்டுரையும் எழுதியிருந்தேன் இந்த பொலிஸ் அதிகாரத்தை வைத்து. ஏனென்றால் இந்த பொலிஸ் அதிகாரம் வந்து வழங்குவது ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக பெறுமா என்ற பேச்சு நடந்த போது நான் நிச்சயமாக பெறாது. ஏனென்றால் பொலிஸ் அதிகாரத்தை கொடுத்தாலும் மத்திய அரசுன்ற கட்டுப்பாட்டில் தான் இந்த மாகாண போலீசார் இறுதியில் இருக்க போகிறார்கள். அப்போ மத்திய அரசை மீறி மாகாண போலீசாரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இதை வழங்குவதற்கு பல நியாயப்படுத்தல்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக இன்றைக்கு வட மாகாணத்தில் பொதுவாக சொல்கிறார்கள் குற்றச்செயல்கள் அதிகரித்து வருதுன்று. அப்போ குற்றச்செயல்கள் அதிகரித்து வருவதா வருவதாக இருந்தால் போலீஸ் அதிகாரத்தை மாகாண மாகாண சபையை மீள கொண்டு வந்து மாகாண சபைக்கு போலீஸ் அதிகாரம் கொடுத்தால் பாதிக்கப்படுற மக்கள் மாகாண சபையில் செல்லலாம், சென்று கேட்கலாம், உங்களுக்கு போலீஸ் அதிகாரம் இருக்குது, ஆனால் இவ்வளவு குற்றச்செயல்கள் நடைபெறுகிறது, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? ஆனால் மாகாண சபைக்கு போலீஸ் அதிகாரம் கொடுக்காத நிலையில் மக்கள் மாகாண சபைக்கு போகின்ற பொழுது மாகாண சபை சொல்லும், அவர்கள் சொல்வார்கள் எங்களுக்கு போலீஸ் அதிகாரம் இல்லை, நீங்கள் எங்களை வந்து எதுவும் கேட்க வேண்டாம் என்று. அப்போ இங்கே வந்து இந்த மக்கள் ஆட்சியாளர்கள் போலீஸாரை ஒன்றாக கொண்டு வருகிற ஒன்று தான் இந்த மாகாண சபைக்கு போலீஸ் அதிகாரம் கொடுப்பது. ஆனால் அது தொடர்பில் கூட இன்றைக்கு பெரும்பாலானவர்களுக்கு புரிந்துணர்வில்லை. முக்கியமாக தென்னிலங்கையில் உள்ளவர்கள் அவர்கள் நினைக்கிறார்கள் போலீஸ் அதிகாரம் கொடுத்தால் அது ஒரு மீளொரு இராணுவமாக மாறிவிடலாம் என்ற அச்சத்தில் இருக்கிறார்கள். மற்றது இன்னொன்று, போலீஸ் அதிகாரம் நான் என்னுடைய கட்டுரையில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், அந்த போலீஸ் அதிகாரம் கொடுத்தாலும் மத்திய அரசுன்ற இறுதி கட்டுப்பாடு அங்கே இருக்க போகுது. அது மாத்திரமில்லை, தேசிய பாதுகாப்பு என்று வரைக்கும் முப்படையினருக்குள்ள வருது, அது மாகாண சபைக்குள்ளே வராது. இதை விட முக்கியமாக முப்பத்தேழு விடயங்கள் மாகாண சபைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த முப்பத்தேழு விடயங்கள் தொடர்பாக மாகாண சபை தன்னுடைய சட்டங்களை ஆக்கி அவைகளை செய்யலாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெரும்பாலான மாகாண சபைகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கூட போதிய அளவுக்கு சட்டங்கள் ஆக்கலை. வடமாகாண சபை உட்பட அந்த அதிகாரம் இருந்தும் கூட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலைன்னு தான் சொல்ல வேணும்.
அதிகாரம் என்பதை தாண்டி கணிசமான பெரும்பான்மை இருந்து கூட அதை செய்யலாம். ஆனால் இன்னும் சில மாகாண சபைகள் எடுத்துக்காட்டாக இருக்கிறது. தென்னிலங்கை அல்லது வடக்கு வவுனியாக வெளியே போகிற போது சில மாகாண சபைகள் இந்த விஷயங்களை எடுத்து
இல்லை, முக்கியமாக இந்த சுற்றாடல் சட்டம்ங்கிற ஒரு சட்டம் எல்லாம் நான் நினைக்கிறேன் வடமத்திய மாகாண சபையெல்லாம் ஆக்கினது. ஆனால் எங்களை பொறுத்த மட்டும் ஆக்கல. அப்போ நான் அப்பொழுது நான் சொன்னேன், எங்களை சுற்றாடல் சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கென்று சில விசேடமான பிரச்சனைகள் இருக்குது, அவைகளை வைத்து ஆக்கலாம் என்று. ஆனால் ஆக்கலை. அப்போ இந்த இப்போ நீங்கள் கேட்டது போல் இந்த பதிமூன்றாவது திருத்தம் வந்து என்னை பொறுத்த மட்டும் அதில் போதிய அளவுக்கு அதிகார பரவலாக்கமோ பயிர்வோ இல்லை. ஆனால் அது இன்றைக்கு அரசியலமைப்பில் உள்வாங்கப்பட்டிருக்கிற ஒரு விடயம். அப்போ அதை முதல்ல இவர்கள் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்துகிற பொழுது மாகாண சபைகள் மூ அதிகாரம் கொடுக்கணும். முக்கியமாக ஒன்று இந்த காணி அதிகாரம் கொடுக்கணும், பொலிஸ் அதிகாரம் கொடுக்கணும். இன்னொன்று இந்த இந்த மா பதிமூன்றாவது திருத்தத்தில் மூன்று நிரல் இருக்குது. ஒன்று வந்து மத் மாகாண சபைக்கு கீழே வர்ற விடயங்கள், மற்றது மத்திய அரசுக்கு கீழே வர்ற விடயங்கள், மற்றது ஒருங்கிணை நிரல் இருக்குது. அது என்னென்னு சொன்னால் ரெண்டுக்கும் பொதுவானதுண்டு. அப்போ நான் நடுக சொல்வது, அதை பலரும் சொல்வார்கள், என்னென்னு சொன்னால் இந்த ஒருங்கிணை நிரல் என்பது வந்து ஒரு குழப்பமான ஒன்று. அப்போ அதை என்ன செய்யலாம்னு சொன்னால் அதில் உள்ளதில் சிலதை எடுத்து மாகாண சபைக்கு கொடுக்கலாம். அப்போ மாகாண சபைக்கு பல விடயங்கள் மாகாண சபைக்கு கீழே வரக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு கொடுத்து மாகாண சபைக்கு காணி அதிகாரத்தை பொலிஸ் அதிகாரத்தை கொடுக்கிற பொழுது நாங்கள் எங்களுடைய அந்த அதிகார பரவலாக்கம் பயிர்வை நோக்கி ஒரு படி நாங்கள் முன்னுக்கு போகிறோம். இப்போ எடுத்து என்னுடைய நிலைப்பாடு என்னென்னு சொன்னால் எடுத்த உடனே இப்போ சமஷ்டி வரும் என்று நான் எதிர்பார்க்கலை. இப்போ இவ்வளோ காலமும் பெறாது எடுத்த உடனே திடீரென இலங்கை இருக்கிற தென்னிலங்கையில் இருக்கிற எல்லாரும் மனம் மாறி அதை உடனே கொடுப்போம் என்று வர போகிறதில்லை. முதல்ல இதை எடுத்து நாங்கள் இதில் இருந்து கொண்டு இந்த நம்பிக்கையை கட்டி எழுப்பி அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அப்போ இடைக்கால தீர்வாக ஒன்று இடைக்கால தீர்வாக ஏற்பது, மற்றது இது ஏற்கனவே அரசியலமைப்பில் இருக்கிறபடியாக இதுக்கு அரசியலமைப்பை திருத்தவும் தேவையில்லை, ஒன்றும் செய்யவும் தேவையில்லை. எடுத்துக்கொண்டு அதில் இருந்து கொண்டு நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அது சில பேர் சொல்வார் ஆங்கிலத்தை பிரிக் டு பிரிக் அப்ரோச் என்று படிப்படியாக. ஏனென்றால் இல இப்போ சில நாடுகளில் வந்து அவர்கள் நேரடியாகவே இப்படியான தீர்வுகளுக்கு போனார்கள். ஆனால் அது இலங்கையை பொறுத்த மட்டும் இல்லை, முக்கியமாக என்னை பொறுத்த மட்டும் இல்லை, அது உடனடியாக சாத்தியமற்ற ஒன்று. ஏனென்றால் மானசப முறைமையே நாட்டை பிரித்து விடும் என்ற நிலைப்பாட்டில் தான் பெரும்பாலான, அதாவது பொலிஸ் அதிகாரம் காணி அதிகாரம் எல்லாம் கொடுத்தால் அது ஒரு தனி நாடாக வந்துடும் என்ற நிலைப்பாட்டில் தான் இன்றைக்கும் பல தென்னிலங்கையில் இருக்கிறார்கள். உண்மையில அவர்கள் மத்தியில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் எங்களுடைய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தி எங்களுக்கு சாதகமாக மாறாமல் ஒன்றும் செய்ய முடியாது.
ஏனென்று சொல்ல இன்னொரு தீர்வாக இருந்தாலும் இலங்கை பாராளுமன்றத்தையும் இலங்கை அரசியலமைப்பையும் தாண்டி பெற முடியாது. அது இன்னொரு தீர்வாகும். அது பெற வேண்டும் என்று சொன்னால் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய இன்றைக்கு பிரதான வேட்பாளர்கள், இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றவர்கள் கூட நீங்கள் கேட்டிருந்தீர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை பற்றி தான் சொல்கிறார்கள். அவர்கள் சமஷ்டி என்று சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சொல்ல போனார்கள் என்றால் நிச்சயமாக தென்னிலங்கையிலே அவர்கள் படுதோல்வி அடைய வேண்டி வரும். அது அவர்களை பொறுத்தவரை ஒரு அரசியல் தற்கொலையாக. என்னென்னு சொன்னால் மக்கள் இன்னும் அப்படியான மனநிலையிலே இருக்கிறார்கள். மனநிலையை மாற்றி அதுக்குரிய முயற்சிகளை முக்கியமாக தமிழ் கட்சிகள் எடுக்க வேண்டும். எடுக்காமல் வடக்கு கிழக்கில் மாத்திரம் அரசியல் செய்து அது வந்து பெரும்பாலான தமிழ் கட்சிகளும் பொதுவான நிலைப்பாடு என்னன்னு சொன்னால் அடுத்த தேர்தல்களை கதிரைகளை இலக்கு வைத்து தான் அவர்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக தீர்வு வேணும் என்று சொன்னால் தனியாக வடக்கு கிழக்கில் நின்று பேசி வேலை இல்லை. நாங்கள் தீர்வு வேணும் என்று சொன்னால் தென்னிலங்கையை போகணும், அவர்களுக்கு முன்னால் நியாயப்படுத்த வேணும், அவர்களை நாங்கள் நாங்கள் சர்வதேச சமூகத்திட்ட போகணும், சர்வதேச சமூகத்தை எங்களை பக்கம் கொண்டு வரோம், இப்படி எல்லாம் சேர வேணும். மற்றது இந்தியாவோட பேச வேணும், இந்தியாவோட பேசணும். அப்போ இதுகளெல்லாம் சேருகிற பொழுது தான் எங்களுக்கு தீர்வு வரும். அப்போ அப்படி இல்லாமல் ஒரு நாங்கள் இங்கே வடக்கு கிழக்கில் மாத்திரம் நாங்கள் பேசிக்கொண்டிருந்து இந்த தீர்வு வரும் என்றது சாத்தியமற்ற ஒன்று.
அப்படின்றால் யார் அந்த பணியை ஏற்கனவே சில பேர் புறப்படுத்த செய்தார்கள், அவர்கள் மீது வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டு அவர்கள் இல்லாமலே ஆக்கப்பட்டார்கள். ஆனால் இப்போது யார் பூனைக்கு மணியை கட்டுவது?
முக்கியமாக மக்கள் பிரதிநிதிகள், இப்போ மக்கள் பிரதிநிதிகள் என்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் அதை செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு தானே மக்களுடைய ஆணை வருகிறது. அப்போ அவர்கள் அதை செய்ய வேணும். ஏன்னா
ஆனால் தமக்குள்ளே யார் பெரிது அல்லது யார் ஒவ்வொரு இடங்களை பிடிக்கப் போகிறோம் என்ற போட்டிக்குள்ளேயே அவர்களுடைய நாட்கள் கழிந்து அடுத்த தேர்தல் வந்துடும். சரி, இந்த விஷயத்தை நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிற போது இன்னும் ஒரு குறிப்பிட்ட அளவான சமூகம் நம்மொழி பேசக்கூடிய ஆளும் வேறு பகுதிகளில் வசிக்கக்கூடியவர்கள், இந்த மலையக மக்கள் சார்ந்திருக்கக்கூடியவர்கள், நீண்ட காலமாக அவர்கள் தொடர்பிலே பல்வேறுபட்ட பிரச்சனைகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீர்க்கப்படாமல் இருக்கிறதோ அதேபோல் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கிறது. விசேட வர்த்தமானி வெளியிடப்படுகிறது. அவர்களுடைய அடிப்படை சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, அது கொடுக்கப்பட முடியாது என்பதை தோட்ட நிறுவனங்கள் சொல்கிறது, போராட்டங்கள் வெடிக்கிறது, தீர்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் மக்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் கண்டதாக தெரியவில்லை. இந்த ஆயிரத்தி எழுநூறு மலையக மக்களுக்கு என்ன செய்ய போகிறது?
முதல்ல இந்த ஆயிரத்தி எழுநூறு என்பது உண்மையில் என்ன என்னை பொறுத்த மட்டும் இது வந்து இந்த மலைய மக்களுடைய சம்பளத்தை தீர்மானிக்கிறதாண்டா அந்த ரெண்டு முறை தான் இருக்குது. ஒன்று கூட்டு உடன்படிக்கைன்னு சொல்வார், கலெக்டிவ் எக்ரிமெண்ட். அது முன் கடந்த காலங்களில் அவர் அவர் தான் பேரம் பேசி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பின்னர் அது சாத்தியமற்ற நிலையில் இப்போ சம்பள சபைகள் என்று ஒன்று இருக்குது. அந்த சம்பள சபைகள் தான் அதை தீர்மானிக்கிறது. அப்போ சம்பள சபை என்று சொன்னால் அந்த கம்பெனிகளுடைய பிரதிநிதிகள், தொழிற்சங்கங்களுடைய பிரதிநிதிகள், அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகள் இருந்து தீர்மானிப்பது. ஆனால் இந்த முறை என்ன நடந்ததுன்னு சொன்னால் இந்த அந்த தீர்மானிப்பதற்கென்று சம்பள சபைகள் கூட்டப்பட்ட போது இந்த கம்பெனிகளுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்ளல. ரெண்டு தடவை கூட்டப்பட்ட போதும் கலந்து கொள்ளல. இப்படியான ஒரு பின்னணியில் தான் இந்த அமைச்சர், தொழில் அமைச்சர் தொழில் ஆணையாளரிடம் சொல்லியிருந்தார், இந்த இவர்களுக்குரிய குறைந்த சம்பளத்தை பிரேரிக்குமாறு. அதன் அடிப்படையில் ஆயிரத்தி எழுநூறு ரூபாவாக பிரேரிக்கப்பட்டு அது பின்னர் அது வர்த்தமானி அறிவித்தல் மூலம் அவர்களுக்குரிய குறைந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூறு என்று சொல்லப்பட்டுவிட்டது. இப்பொழுது நீதிமன்றத்துக்கும் அந்த பிரச்சனை சென்றிருக்கிறது. இப்போ என்னுடைய கருத்தில் நான் பல மலைய தொழிற்சங்கங்களுடைய நான் பலவற்றுடன் நான் தொடர்பு இருக்கிறது. என்னென்னு சொன்னால், என்னுடைய சட்டம் என்று வருகிற பொழுது தொழிற்சட்டமும் என்னுடைய ஒரு சட்டம். நான் அவர்களுடன் சொன்னேன் என்னென்னு சொன்னால், நீங்கள் இந்த அமைச்சர் இந்த குறிப்பிட்ட வர்த்தமானி அறிவித்தலை ஆக்குவதற்கு முன்னால் அந்த சட்டத்தில் சில திருத்தங்களை செய்திருக்கலாம். அதாவது இப்போ நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு போகிற பொழுது நீதிமன்றம் என்னத்தை பார்க்க மாட்டா, அந்த சட்டத்தில் என்ன இருக்குன்னு தான் பார்க்கும். ஆனால் இப்பொழுது உள்ள இந்த ஆயிரத்தி எழுநூறுவா இந்த விடயம் தொடர்பில் இருக்கிற அந்த சம்பள சபை சட்டத்தை நாங்கள் ஒரு நான் என்னிடம் நான் குறிப்பிட்டிருந்தேன். நான் என்னை பொறுத்தவரை ஒரு ஒரு சிறிய சொற்களை மாற்றி விட்டுட்டா பின்பு வெகு சுலபமாக அந்த வர்த்தமானி அறிவித்தலை கொண்டு வந்திருக்கலாம். கொண்டு வந்திருந்தால் அது நீதிமன்றத்துக்கு போகிற பொழுது நீதிமன்றம் அங்கே அதை கேள்விக்குட்படுத்த முடியாத ஒரு நிலைமை வந்திருக்கும். ஏனென்றால் சட்டத்தில் தெளிவாக இருக்கிறது. ஆனால் உண்மையில் என்னுடைய கருத்தில் அதை அவர்கள் செய்ய தவறிவிட்டார்கள். ஆனால் நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்கணும், இப்பொழுதுள்ள நிலையில் நீதிமன்றம் இதை பற்றி என்ன முடிவு எடுக்கப் போகிறது என்று.
அந்த முடிவுகள் பேசிக்கொண்டிருக்கிறோம். மறுபக்கமாக இந்த சட்டப்பீடங்கள் நிறையவே இருக்கிறது. பிரதானமாக இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய சட்ட வளாகம் தொடர்பிலும் அல்லது அந்த கற்கை நெறிகள் தொடர்பிலும் பல விஷயங்கள் பேசப்படுகிறது. மொழி மூலம், அந்த மொழி மூலத்தை தேர்வு செய்யக்கூடிய பிரச்சனை பாரிய சிக்கலாக சில காலத்துக்கு முன்பாக பேசப்படக்கூடியதாக இருந்தது. மாணவர்கள் அங்கே போவதா இங்கே போவதா அல்லது எந்த மொழி மூலத்தை தேர்ந்தெடுப்பது என்பது தொடர்பிலே என்ன இந்த சிக்கல்களுக்கு தீர்வுகள் இருக்கிறதா?
என்னை பொறுத்தமட்டில் ஒரே ஒரு தீர்வு, சட்டம் என்று வந்தால் கட்டாயம் ஆங்கில மொழியில் இருக்க வேணும். ஆனால் நான் என்ன நான் ஒரு கட்டுரை ஒன்று பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவுக்கு வைத்திருந்தேன். அதில் நான் அந்த கட்டுரை அநேகமாக அண்மையில் வெளிவர இருக்கிறது. நான் குறிப்பிட்டது என்னென்னு சொன்னால், பெரும்பாலான பாடங்கள் ஆங்கிலத்தில் கற்பிக்கப்பட வேணும். ஆங்கில மொழி அறிவு இல்லாமல் ஒருவர் அந்த சட்டத்துறையில் ஒரு அந்த நிலைக்கு போயிடலாம். ஏனென்று சொன்னால் பொதுவாக நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாமே தனி ஆங்கிலத்தில் தான் பெறுகின்றன. நாங்கள் சும்மா அதாவது மேனில அதாவது கோர்ட் ஆஃப் அப்பீல் அல்லது மேன்முறையீட்டு நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் எல்லா தீர்ப்புகளும் தனி ஆங்கிலத்தில் தான் பெறுகின்றன. அது மாத்திரமில்லை, ஒரு சட்டத்தை படித்து ஒரு சட்டத்தணியாக வருகின்றவர் தமிழில் வாசிப்பதற்கு தமிழில் புத்தகங்கள் இல்லை. இந்தியாவில் வர்ற புத்தகங்கள் இலங்கைக்கு பொருத்தமற்றது. பட் இலங்கையில் வர்ற புத்தகங்கள் மிக இல்லைன்றே சொல்லலாம். அதே மாதிரி தான் சிங்களத்தில் வர்ற புத்தகங்களும் ஆங்கிலத்தில் வந்து இன்றைக்கு உலகத்திலே பல்வேறு நாடுகளில் கட்டுரைகளெல்லாம் ஆங்கிலத்தில் தான் எழுதுகிறார்கள், ஆராய்ச்சி கட்டுரை. ஏன்னா ஒரு ஒரு சட்டம் என்பது ஒரு நாங்கள் சொல்லுவோம் ஒரு ஒரு உயர் தொழில், அதாவது ப்ரொஃபஷன் சொல்லுவோம். அப்படி என்று வரைக்கும் அதில் போகின்றவர்கள் தொடர்ந்து தங்களுடைய அறிவை விருத்தி செய்து கொண்டு போகணும். அப்படி இல்லாமல் நாங்கள் தனியாக தமிழில் தான் படிக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் அதில் இந்த தமிழில் படித்து போட்டு அவர்களால் ஏனையவர்கள் ஆங்கில மொழியில் வந்து படித்தவர்களோட போட்டி போட முடியாது. அதாவது இன்றைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம், உயர் நீதிமன்றத்திலே எல்லாம் ஆங்கில மொழியில் தான் எல்லா வழக்குகளும் நடக்கின்றன. அடுத்த இன்னொரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், இன்றைக்கு நிறைய தனியார் பல்கலைக்கழகங்கள் வருகின்றன. இந்த தனியார் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆங்கிலம் தான் கல்வி மொழி. அப்போ இப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தமிழில் தனியாக தனித்தமிழில் படிப்பிக்க போனால் அந்த தனித்தமிழில் படிக்கின்றவர்களால் இந்த ஏனையவர்களோடு இன்றைக்கு கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நான் சட்டப்பீடத்தில் இருக்கேன். சட்டப்பீடத்திலே நாங்கள் முக்கியமாக ஒரு காலத்தில் நாங்கள் மூன்று மொழி மூலமும் தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இப்பொழுது நாங்கள் ஆங்கில மொழியை கொண்டு வந்து தனி தனியாக ஆங்கில மொழி என்றதை நோக்கி போகிறோம். அப்படி இல்லாத பேராதனை பல்கலைக்கழகத்திலேயும் இன்றைக்கு ஆங்கில மொழி என்றது தான் தனியார் மொழியாக இருக்கிறது. மற்றது தனியார் பல்கலைக்கழகம் வந்து வருகிறது. மற்றது சட்டக்கல்லூரிலேயும் ஆங்கிலத்தை தான் படிப்பிக்கிறோம். பரீட்சை வேணுமென்றால் விரும்பின மொழியில் செய்யலாம்னு இருக்குது. அப்படி இருக்க யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மாத்திரம் தமிழில் தனியாக படித்து அவர்கள் தனியாக தமிழில் படித்து வருகின்ற பொழுது அங்கே அவர்களால் மற்றவர்களோட போட்டி போட முடியாது. மற்றது அவர்களுக்கு ஆங்கில புலமை மிக அவசியமானது. மற்றது தனியாக தமிழில் படிக்கலாம் என்றால் அவர்கள் ஆங்கிலத்தில் தங்களோட புலமையை வளர்த்துக்கொள்ளவும் விரும்ப மாட்டார்கள். ஆகவே அது என்னை பொறுத்த மட்டும் நாங்கள் அந்த மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கு எதிராக செயற்படுவதாக தான் இருக்கும். ஆனால் நாங்கள் ஆங்கிலத்தில் படிப்பித்து அவர்களை திறமைசாலியாக மாற்றுகிற பொழுதுதான் அவர்கள் மற்றவர்களோட போட்டி போடக்கூடியதாக இருக்கும். மற்றது இன்றைக்கு முக்கியமாக பெரும்பாலான இப்போ இந்த மேல் நீதிமன்றங்கள், வட்ட மேல் நீதிமன்றம் இப்படியான எல்லாமே இன்றைக்கு ஆங்கில மொழி தான், தனியாக ஆங்கில மொழி தான். அப்போ அப்படியான நிலையில் என்ன என்னுடைய கருத்தில் வந்து தனி தமிழ் மொழியில் கல்வி கற்று கல்வி கற்க முடியாது. ஆனால் அதே நேரம் நான் தனி ஆங்கில மொழின்னு சொல்ல மாட்டேன். நான் சொல்வது அந்த இந்த கட்டுரையில் சொல்லியிருக்கிறேன், தனியாக ஆங்கில மொழி மூலத்தில் படித்து ஒருவர் சட்டத்தனியாக வருவதையும் அனுமதிக்கக்கூடாது. ஏனென்றால் மக்கள் வந்து சிங்கள மொழி தமிழ் மொழி பேசுகிறது தான் இந்த நாட்டில் இருக்கிற மக்கள். அப்போ சட்டத்தரணி தொழில் யாருக்குன்னு சொன்னால் சாதாரண மக்களுக்கு. எல்லா சாதாரண மக்கள் எல்லோரும் ஆங்கிலம் தெரிஞ்சவர்களா இல்லை. அப்போ அவர்களுடைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யணும்னா நாங்கள் அவர்களுடைய அவர்களுக்கு புரிந்த மொழியில் செயற்பட வேணும். அதனுடையால் கட்டாயம் ஆங்கில மொழியில் இருக்கணும். அதே சில பாடங்கள் சிங்கள மொழி தமிழ் மொழியிலையும் படிப்பிக்க வேணும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
மிக முக்கியமாக பரந்துபட்ட பல்வேறுபட்ட விஷயங்கள் பேசியிருக்கிறோம். அரசியலிருந்து இருக்கக்கூடிய சமகால பிரச்சனை வரை நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். பணியாற்றக்கூடிய தேசத்திலிருந்து இன்னும் ஒரு தேசத்துக்கு ஓய்வுக்காக வந்திருந்தாலும் கூட கேட்டதற்காக நேரம் ஒதுக்கி இந்த விஷயங்களை பேசுவதற்கு சந்தர்ப்பம் கொடுத்தமைக்கு ஐபிசி தமிழ் தன்னுடைய நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறது.
நன்றி நன்றி.
இன்றைய நாளிலே பேராசிரியர் சர்வேஸ்வரன் அவர்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய சட்டப்பீடம் பல விடயங்கள் பேசியிருக்கிறோம். பல காத்திரமான கேள்விகளுக்குரிய பதில்கள் அவர் நிலைப்பாடு சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் நியாயத்தன்மைகளை இந்த நாளிலே வெளிப்படுத்தியிருக்கிறார். வருகிற வாரம் இன்னும் அதிகளோடு சந்திக்கலாம். அதுவரை நிகழ்ச்சி விடைபெறுகிறது. வணக்கம்.